பிருந்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம பிருந்தாவும் விஜயும் கார்த்திக்கு காஃபி கொடுக்கணும், ஒருத்தவங்க டீ கொடுக்கணும்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா மாறன் வந்து என்னடா பிரச்சனைங்கிற மாதிரி கேட்குறப்ப ரெண்டு பேரும் வந்து இம்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற ஒன்றும் புரியலையே. அவள் காஃபி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கா விஜய், இவ டீ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கா. ரெண்டு பேரும் வந்து கொடுக்கறத எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கேன்னொன்னே, ஆறா நீ தான் என்ன இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றணும், அவ்வளோதானே, காப்பாற்றிட்டா போச்சு. விஜய் நீ கொடுத்த காஃபியை கொடு, பிருந்தா நீ கொடுத்த டீயை கொடுன்னொன்னே ரெண்டுத்தையும் வந்து ஆற்று ஆற்றுன்னு ஆற்றிட்டு, இந்த அப்பா இது புது வகையான, இதுக்கு காஃபின்னு வைக்கிறதா டீன்னு வைக்கிறதா, சரி அப்புறமேட்டு யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மாறா இது எப்பட்றா குடிக்கிறது, அப்போனா அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க தேவையா அப்படின்னு சொன்னேன். விஜய் காஃபி சூப்பராக இருக்குது, பிருந்தா டீ சூப்பராக இருக்குது, அப்புறம் என்ன இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். மச்சா இருங்க மச்சான், நான் உங்களுக்கு பூரி வந்து ரெடி பண்ணுறேன், இருங்க கார்த்தி நான் உங்களுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் சமையலுக்கு வந்து ஆக வேண்டிய வேலையை பார்க்குறாங்க. டேய் அடுத்தது என்னடா பண்ண போகிற, ரெண்டு மாவையும் ஒன்றா வந்து பிசைஞ்சிருவோம், அதுக்கப்புறம் என்ன பூரி சாப்பிட்டியா சப்பாத்தி சாப்பிட்டியான்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது என்னை வச்சு நீ செமையாக வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி மாறனை கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னால் முடியலடாங்கிறாங்க. உடனே வீரா வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, என்ன முடியலங்கிறாப்புல அப்படின்னு கேட்குறாங்க நம்ம வீரா. வேற என்ன, இவன் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கான்ல அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பண்ணுறது வேற வழி இல்லை, விஜயோட செயல்பாட்டை எல்லாத்தையும் நம்ம பார்த்து கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு கால அவகாசம் ஆக தான் செய்யும். அது ஏதாவது ஒரு வழிக்கு வந்து கொண்டு வாங்களேன். பிருந்தா வந்து கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்கா, நீ என்ன லவ் பண்ணதில்லை, நீங்கள் என்ன லவ் பண்ணப்போ கூட இப்படியெல்லாம் பேசினதில்லை, அந்த அளவுக்கு நான் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறேன்னு பிருந்தா வந்து சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கா. உங்கள் தங்கச்சிக்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாதா, அதுக்கு என்ன பண்ணுறது, ஆக்டிங்கில் இவன் கொஞ்சம் ஓவராகவே நடிக்கிறானோன்னு எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக வருதுன்னு அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, டேய் நீ வேற புதுசாக பிருந்தா இருக்கும்போது இந்த மாதிரி டைலாக்லாம் வந்து பேசிடாதடா, நான் போகிறேன் முதல்ல அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேர் திருப்பி வராங்களா, நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கு வேக வேகமாக போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு சீக்கிரம் கட்டினா நல்லாயிருக்கும். கார்த்தியை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணலாம், அவள் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக ப்ளே பண்ணுறா, அப்படியே மாற்ற மாதிரி எல்லா பிரச்சனையும் வந்தால் கூட அதுலேருந்து ஈஸியாக வந்து தப்பிச்சிட்றா, அதுதான் எனக்கு ரொம்ப கடுப்பாக வருதுன்னு மாறன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் எல்லா பிரச்சனையிலும் பாரு ஏதாவது ஒரு க்ளூ வந்து கொடுத்துட்றா. ஆனால் இப்போ அடுத்தடுத்தது அவளுக்கே சந்தேகம் வந்திருக்குமே, நம்ம எல்லாமே அவளோட திட்டத்தை வந்து முறியடிச்சுக்கிட்டே இருக்கும் அந்த ஃபோன் ரகசியம் மூலியமாக. அது மட்டும் இல்லாமல் கண்மணி மூலியமாகவும் கொஞ்சம் சில பல விஷயம்லாம் தெரிய வருது. நிச்சயம் இந்த விஷயம் தெரியாத வரைக்கும் தான் நம்மளால் ஈஸியாக வந்து காய் நவுத்த முடியும். அவள் இந்த விஷயம்லாம் நமக்கு தெரிஞ்சே இப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காளே, தெரியலன்னா அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், அவளுக்கு சந்தேகம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இந்த குடும்பம்லாம் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்து விஜயால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சா நம்ம திட்டம் போடுறதுக்கு முன்னாடி வீராக்கும் மாறனுக்கும் எப்படியோ தெரிஞ்சிருது. முதல்ல அது என்ன விஷயம்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளால் திட்டத்தையே செயல்படுத்த முடியும். எனக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம் எப்படி வீராக்கும் மாறனுக்கும் தெரியுது? அதுவும் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க சொன்னாங்கங்கிற மாதிரி தான் வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்கா. அப்படி யார் சொல்லுவா? நம்மளோட அசிஸ்டண்ட்டும் சொல்லலை, நம்மளும் சொல்லலை. கண்மணி கிட்ட நான் பெருசாக எந்த விஷயத்தையும் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்பட்றா இந்த விஷயம் வந்து நம்மளை தாண்டி போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த ஃபோனை வந்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்மக்கிட்ட ஃபோன் இருக்கிறது கூட யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா வேற திட்டிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு ஏதாவது கொஞ்சமாவது வந்து செலவுக்கும் பணம் வேணும், சொத்தையும் வந்து அனுபவிக்கணும், ராமச்சந்திரனோட என்டையர் சொத்தும் நம்ம பேரில் வந்து வரணுங்கிற மாதிரி தான் அம்மாவும் சொல்கிறாங்க. எப்படி எல்லாத்தையும் நம்ம பேரில் வந்து மாற்றுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறனுக்கு ஒரு பெரிய ஆர்டர் வந்து ஃபோனில் வந்து கொடுக்குறாங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஒரு 4-5 நாள் டைம் கொடுங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து நான் கொடுத்துட்றேன். என்னடா இவ்வளோ சந்தோஷமாக இருக்க? ஆமாம், ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, இந்த ஆர்டரை வெற்றிகரமாக பண்ணி முடித்தாலே போதும், நம்ம இந்த கடனை சீக்கிரமாக அடைச்சிடலாம், அது சொந்த கடையாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறத விஜய் வந்து ஏதோ மாறனும் வீராவும் சந்தோஷமாக பேசுகிறத தூரத்துலேருந்து ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. என்ன இவ சந்தோஷமாக பேசுகிறா, ஒன்றும் புரியலையே, நம்ம திட்டம் போடலான்னு பார்த்தா இவங்க என்ன சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நினச்சாதான் பார்த்தா தான் கடுப்பாக வருதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே அவங்க பேசுகிறத கேட்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே வள்ளி வந்து கூப்பிடுறாங்க. விஜய் இங்கே வாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிடும்போது, சொல்லுங்க சித்தி, என்ன ஆச்சு உங்களுக்கு, நான் என்ன விஷயம் பண்ணணும்? இல்லை எனக்கு என்னமோ ஒரு விஷயத்தில் சந்தேகமாகவே இருக்கு. இவங்களுக்கு என்னடா சந்தேகம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கண்மணி இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இவங்க என்ன நம்ம விஜய்க்கே ஐடியா எதுவும் கொடுத்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கண்மணி. இல்லை கண்மணி, எனக்கு கொஞ்சம் சந்தேகம், அதனால தான் விஜய்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். அப்படியா, நானும் விஜயும் பேசிக்கிறோமா, நீங்கள் போங்கன்னொன்னே அப்படியே வந்து ரகசியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியல அந்த இடத்துல. சரி விஜய் பார்த்துக்கங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்க கொஞ்சம் கடுப்பாகிறாங்க. என்னடா அது, நம்மக்கிட்டேருந்து எல்லா பொறுப்பையும் மற்றவங்கள்ட்ட கொடுக்கணும் தான் வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்கா. அப்போனா வள்ளிக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்திருக்குமோ? இது எல்லாத்துக்கும் காரணம் நான் அந்த இடத்துல வள்ளிக்கு ஆதரவாக இல்லாமல் இருக்கிறனால தான். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்த அம்மாட்ட சொல்லுவோம். வேணாம் வேணாம், அம்மாட்ட சொன்னால் அப்புறம் தேவையில்லாமல் சத்தம் போடுவாங்க. அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வெற்றியை அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அம்மாவுக்கு ஃபோனே அடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது வீரா, எனக்கு ஒரு சந்தேகம், திருப்பி அவள் ஏதாவது திட்டம் போட்டானா நமக்கு தெரியணும்ல, நம்ம வேணாம் அவள் பேசுகிறத எல்லாத்தையும் கேட்குற மாதிரி செட் பண்ணால் என்ன அப்படிங்கிற. ஆனால் அந்த மாதிரி விஷயத்தை செயல்படுத்தணும்னு வச்சுக்கிங்க, ஈஸியாக வந்து நம்ம மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் அது மாதிரி எதுவும் யோசிக்காமல் இருக்கேன். சரி சரி, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமேட்டு எல்லாத்தையும் நம்ம நேர்லேயே பார்த்து செயல்படுத்திக்கலாம், ஃபோனை கூட அதிகமாக யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு விஜய் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல இப்போ என்ன யாரும் ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை என்கிட்டேருந்து யாரும் எந்த விஷயத்தையும் சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு மாறனுக்கும் வீராக்கும் வலை விரிக்கிற மாதிரி திட்டம் போடுறாங்க. முதல்ல அவங்க எப்படி இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே போதும், அதுக்கப்புறம் போடுற திட்டம் எல்லாமே வெற்றியை நோக்கி போயிடும். அதை செயல்படுத்தாமல் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் கூட அது தோல்வி தான் அடையும்னு கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. விஜி அவங்க மாட்டுக்கும் எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு ஆட்டோவில் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கண்மணி வந்து பார்க்குறாங்க. என்னது இவன் எங்கேயாவது போயிட்டுருக்கா, ஒருவேளை திட்டம் போடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு போகலாமா வேணாமான்னு கண்மணிக்கு யோசனையாக இருக்கும். ஏன்னா திடீர்னு அவள் நம்மளை எல்லாரையும் வந்து கண்காணிக்கணும்னு சொல்லிட்டு யாருமேலேயும் நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம்ல அப்படி. ஏன்னா இந்த விஷயத்த கண்மணிக்கிட்ட போகும்போது லைட்டாக சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. நான் இங்கேருந்து போகிறேன்க்கா போகிறேன்க்கான்னு சத்தமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. கண்மணி வந்து இந்த விஷயத்த வந்து சூப்பராக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம மேலேயே சந்தேகப்பட்டுட்டு இருக்காளா, சரி இவ இந்த விஷயத்த வந்து சந்தேகப்படுறாங்கிறத நம்ம வீரா கிட்ட எப்படி இருந்தாலும் சொல்லிடணும், அப்போ தான் அவங்க அதிரடியாக ஒரு திட்டத்தை வந்து போட முடியும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க கண்மணி. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.